சனிங்கிறது நம்ம சொன்னது ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம் கேதுங்கிறது சுயநலம் இல்லாத ஒரு பொதுநலம் இந்த சனியும் கேது ஒரு ஜாதத்துல யாருக்குலாம் வலுவார்த்தோ இவங்க சுயநலமாக இருக்கிற இடத்துல இருப்பாங்க ஆனா அவங்களோட அதிகபட்சமா சிந்தனை எல்லாமே ஒரு பொது தான் இருக்கும் இந்த ரெட்டப்பட ராசி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா காலபுஸ்தத்துவத்துக்கு ரெட்டப்பட ராசியில அதாவது ரிசபம் கடகம் கண்ணி இந்த மாதிரி விருச்சம் இந்த மாதிரி ரெட்டப்பட ராசி இருக்குது வீட்டுல இருக்கிறவங்க வீட்டில் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்க நல்ல கனவு வீடெல்லாம் கட்டுறாங்க பிரமாடமா வீடு கட்டுறாங்க ஆனா அவங்க அங்க இருக்கிறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும் ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து ஆஹ் மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களுக்கு நம்மளோட சேனல்ல உங்களுக்கு பதிவு கொடுத்துட்டு இருக்கோம் சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பூர்வீக சொத்து இதை பத்தி நம்ம எலாபரேட்டா பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாக இந்த பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இருக்கும் ஆனா அது யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்றத பத்தி நிறைய பேருக்கு ஒரு டவுட்டும் இருக்கலாம் இல்லையா இந்த பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய ஜாதகத்துல எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க யாருக்கு அந்த பாக்கியம் அதிகமா இருக்கும் பூர்வீகம் அப்படின்னாலே நம்ம சொன்னது போல சூரியன் சனி இது ரெண்டுமே வந்து நம்முடைய பூர்வீகத்தை குறிக்கிது சூரியன் அப்படிங்கிறது என்னுடைய அப்பா இல்லைங்களா என் பையன் இதையும் சொல்லுது சனிங்கிறது என்னுடைய பாரம்பரியம் அப்போ முன்னாடி இருக்கிறவங்கள சொல்லுது இப்போ இவங்களுக்கு சூரியனும் சனியும் சேர்ந்து ராகுவும் இருந்துச்சு அப்படின்னா பூர்வீக சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருப்பதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் ராகுவோ கேதுவோ சேரும் பொழுது அவங்களுக்கு சில சிக்கல் வர்றதை நம்ம பார்க்குறோம் அப்போ சூரியன் சுக்கரன் சனி சேர்ந்துருந்துச்சி அப்படின்னா அவர்கள் மூலமாக வரக்கூடிய பணம் அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருது இதில் என்ன பிரச்சனைனா செவ்வாய் ராகும் சேர்ந்துருச்சுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு பூர்வீகம் தொடர்பான சொத்து வர்றதுல சில பேர் கேஸ் போட்டு ஜெயிக்கிறாங்க அது வழக்கு போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்போ இது ஒரு மல்டி காம்பினேஷனெலாம் பார்க்க இருக்குது யாருடைய ஜாதத்தில் எல்லாமே வந்து பார்க்கும்போது ஈஸியாக பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம் இது பார்க்குறவங்க அவங்க ஜாதத்தை எடுத்து பாருங்க சூரியனுங்கிற கிரகம் ஆட்சி வீட்டிலேயோ உச்ச வீட்டிலே நீச வீட்டிலே இருந்து அதோடைய தொடர்புல ராகு இருந்துச்சு அப்படின்னா பூர்வீகம் தொடர்பான சிக்கல் அவங்களுக்கு வந்தே தெருது ஏதோ ஒரு வகையில் இவங்க கோட்டுப்படியோ சேஷன் படியோ அது பூர்வீக சொத்து பிரச்சனையா இருக்கலாம் அல்லது இவங்களோட இவங்க விற்கிறாங்க இல்லைங்களா இதுமே வந்து இந்த தான் வரும் இடம் வாங்குறது போக்குவரத்து சிக்கல்ல சிக்கல் கண்டிப்பா இவங்க மாட்டிக்கிறாங்க சுக்கரன் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஏதோ வகையில் இவங்களுக்கு பூர்வீகம் தொடரான பணம் ஈஸியா உங்களுக்கு வந்துடுது இப்போ ஒரு சந்தேகம் சில பேருக்கு வந்து பூர்வீக சொத்து இருக்கும் ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வேற யாருக்காவது போய் சேர்ந்துடும் இது எதுனால சார் அதான் புதன் புதனும் சூரியனும் பரிவர்த்தனை ஆயிடுச்சு ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா இந்த இடத்துல பரிவர்த்தனை ஆயிடும் அதாவது கண்ணிலையும் சிம்மத்திலயும் பரிவர்த்தனை ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே இருக்கும் ஆனா இவங்க அங்க அனுபவிக்க முடியாது இவங்க பேர்லயே கூட நீங்க வேற ஆளுக்கு போனதை சொல்றீங்க இவங்களுக்கே கேஸ் தீர்ப்பாயி இவங்க பேரே வந்தா இவங்க அங்க இருக்க கூடாது அவங்க வெளியில போனா நிம்மதியா இருப்பாங்க அங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா சிக்கல் இருக்கு ஏதோ ஒரு வகையில் இவங்க மனப்பிறவள் ஆகிட்டே இருக்கிறாங்க டெவலப் ஆக முடியாத தன்மையில் இருக்கிறாங்க இவங்களும் என்னன்னோ பண்ணுவாங்க அதாவது அந்த கோயிலில் போய் இந்த கேரளாலாம் கூட்டி போய் மந்திரவாதிகளாம் அழைச்சிட்டு வந்து வீட்டில் யாக வளர்க்கலாம் நம்பூரிகளை கூட்டி வந்து யாக வளர்க்குறது இங்க இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட்டி வந்து யாக வளர்க்குறது எலும்பு சம்பளம் வந்துருச்சு பண்றது வீட்டில் வந்து தேங்காயை கட்டி தொங்க வரும் இந்த மாதிரி என்னென்னமோ பண்ணுவாங்க ஆனா அந்த வீட்டில் அவர் இருக்கவே முடியறதில்லை இருந்தாலும் நிம்மதியாக ஒரு நாள் தூங்கி திரிக்க மாட்டாங்க இதே இது ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வெளியில் போய் ஊரில் போய் தங்கினாரு நல்லா தூங்குவார் அப்ப அவரு சொல்லிட்டே இருப்பார் நான் என் வீட்டில் இருக்கும் இல்லையா என் வீட்டில் எவ்வளோ சேவை வச்சுட்டான் நான் இருக்கக்கூடாதுன்னு என்னை அப்படின்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா எங்கேயாவது சாமியாட்டி கேட்கறாங்களா அவர் என்ன சொல்றாரு உன் பங்காளி தான் அதை ஈஸியா சொல்லிடுவாங்க எல்லார் வீட்லேயும் பங்காளியும் முதல் பிரச்சனையாக தான் இருப்பாங்க இல்லைங்களா அவங்க ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும் உடனே இவங்க எல்லாம் என்ன இருப்பாங்கன்னா இவங்க மைண்ட்ல ஒரு பங்காளி இருப்பார் இல்லைங்களா அவங்களுக்கு போயிடும் ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தர் பொதுவாக ஒரு விஷயம் சொன்னாலும் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே கூட நம்ம பொதுவாக பேசிகிட்டே இருந்தாலும் கூட அவங்க மைண்டில் ஒருத்தர் இருப்பார் அவர் தான் அவரை தான் நினைப்பாங்க இல்லைங்களா ஆனால் நம்ம வந்து இங்கே வேற ஒருத்தர் நம்ம நம்ம என் மைண்ட்ல இருக்கு நான் நினைச்சிட்டு பேசிட்டு இருப்பேன் நீங்க உங்க மைண்ட் நினைச்சு நினைச்சு கேட்டிட்டு இது போல இருக்க கூடாது அப்ப இப்படி ஆள்கள் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் சூரியனும் புதன் பரிவர்த்தனை ஆயிருச்சு அல்லது சூரியன் வேற ஏதாவது கிரகத்தோட பரிவர்த்தனை ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறது சிக்கல் இருக்கு ஒண்ணு ரெண்டாவது அடிச்சு புடிச்சு இவங்க வாங்கிட்டாலும் கூட அங்க இருக்கிறது தேவையில்லைங்கிற நான் ஒருவேளை கேஸ் எல்லாம் போட்டு வந்துட்டாலும் கூட இவங்க அங்க இருக்கிறதுலயும் நிம்மதியா இருக்க போறது இல்ல இருக்க கூடாது ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் நான் ஜெயிச்சிட்டேன் பாத்தியா யாரு தெய்யமான ஏன்னா இவங்களுக்குதான் அதே ஊரில் எங்கள் தாத்தா எங்கள் அப்பா வாழ்ந்த ஊரில் நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு இவங்களா மைண்ட் செட்டில் போயிட்டு அங்கே போய் நின்றுட்டுருப்பாங்க அது தேவையில்லாத வேலை ஏன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லாயிருக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் அப்படியே படிப்படியாக டவுன் ஆகுறதை அவரே உணர்வார் அப்போ இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்று அந்த இடத்த விற்றுட்டு காசாக மாற்றிடணும் இல்லையா யாரைக்காவது வாடகை விட்டு போட்டு காசை வாங்கிக்கிறணும் விற்கிறதுக்கு மனசு இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஏன் அனுபவத்துக்கு நான் இது ஒரு பொதுப்படையா ஒரு பொதுப்படையான பார்வை விசாலமான பார்வை கொடுக்காங்க இங்க நிறைய ஒரு பொது காரியங்கள்ல ஈடுபடுறாங்க இல்லைங்களா அந்த காலத்துல வந்து கிணறு வெட்டினாங்க பொது மக்கள் குடிக்கிறதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக ஊரணி கட்டினாங்க ஊர் நீ வெட்டினாங்க இந்த மாதிரி மண்டபம் கட்டினாங்க நிறைய பேர் அப்போ பஸ் வசதியெல்லாம் இல்லாதனால நிறையா வழி போக்கு நடந்து தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க மாட்டு வண்டியில் கட்ட வண்டியில் போயிட்டு இருந்தாங்க இவங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்றதுக்காக கண்காசு போட்டு பொது மண்டபம் கட்டினாங்க பார்த்தீங்களா சத்திரம் கட்டுறது இதெல்லாமே ரெஸ்ட் எடுத்து போகிறதுக்காக நிறையா வீடுகளில் தின்ன வச்சு வீடு கட்டுறாங்க கிராமத்தில் தின்ன தின்ன வீடு வச்சு கட்டின வீடு அதில் ஜாத்திர வாங்கி பார்த்தீங்கன்னா சனிக்கு இருக்கும் சனிங்கிறது நம்ம சொன்னது ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம் கேதுங்கிறது சுயநலம் இல்லாத ஒரு பொது நலம் இந்த சனியும் கேது ஒரு ஜாதத்துல யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ இவங்க சுயநலமா இருக்கிற இடத்துல இருப்பாங்க ஆனா அவங்களுக்கு அதிகபட்சமா சிந்தனை எல்லாமே ஒரு பொதுநலமா தான் இருக்கும் இவங்க நீங்க ஒண்ணும் இல்லைங்க நீங்க அப்படியே ரோட்ல போயிட்டு இருக்கீங்க தான் காரை பார்க் பண்ணும் பொழுது அடுத்தவங்க பிரச்சனை இல்லாம அடுத்தவங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கடைக்கு நேரம் இல்லாம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுறவங்க ஜாதத்துல சனி தான் இருக்கும் எது என் போட்டு போனா எனக்கு என்ன நான் வந்து இப்படிதான் நிப்பாட்டுவே சொல்லி அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரியே பேசிக்கலாம் இவங்க வந்து ஜாதத்தது இருக்கும் கண்டிப்பா இருக்கும் சனி ராகு வந்து அது யார பத்தியும் கொலைப்படுறது இல்ல தான் வேலை ஆனா சரிங்கிற மாதிரி இருப்பாங்க ஆனா இது மட்டும்தான் இவங்க தன் காரியத்தை சாதிப்பாங்க ஆனா அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருப்பாங்க இவங்கனால மட்டும்தான் ஒரு பொது காரியம் செய்ய முடியும் கோவில் கட்ட முடியும் பொதுமக்கள் குடிக்கிற மாதிரி தண்ணி டேங்க் வைக்க முடியும் ஓடி போய் டக்குன்னு இப்போ மா இப்போ வீடுகளில் வரப்போகுது அப்படின்னா ஓடி போய் டக்குன்னு ஒரு நீர்மூர் பந்தல் அமைக்கிறது இவங்க தான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க இவங்க வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இவரே வந்து தேவையான தன் தேவைக்கு செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அடுத்தவங்க பார்க்கும்பொழுது கொஞ்சம் அந்த மனசு இறங்கிடுவார் இவர் இல்லைங்களா இவங்களுக்கு தான் வந்து கோவிலுக்கு போகிறது சொத்து போகிறது இன்னும் சொல்ல போனால் போராடி வாங்கி இப்போ பொது கருத்து கொடுக்குறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா அதாவது என்னன்னா அந்த கேஸ்ல நான் தோக்க கூடாது எனக்கு வர வேண்டிய சொத்து எனக்கு வந்தே தீரணும் அப்படின்னு கான்பிடண்டா இருப்பாங்க இவங்கதான் களத்துல இறங்குவாங்களே இவங்கதான் இறங்கி என்ன செய்வாங்கன்னா வாங்கி பொதுமக்களுக்கு எழுதி கோவிலுக்கு தானமா கொடுக்கறது சில இடங்கள்ல அநாத ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிருவாங்க ட்ரஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருவாங்க முதியோர் இல்லங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க இல்லைன்னா இதை வந்து இந்த இந்த இடத்த விற்று பிக்ஸட் டெபாசிட்ல போட்டு அந்த அந்த வட்டி வாங்கி நீங்க அன்னதானத்து கோயிலுக்கு என் பேர்ல செஞ்சிருங்க எங்க அப்பா பேர்ல செஞ்சுருங்க அப்படின்னு சொல்ற ஆளுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சனிக்கு சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொத்து வச்சு நல்லா சாப்பிடுவாங்க இப்போ கிடைக்காதவங்க பத்தி பார்த்தோம் இல்லையா இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்தோட பிராப்தம் இருக்கும் அசால்ட்டா ஜாக் போட்டா அவங்களுக்கு அந்த வாடகை காசு வரும் யாருக்கு அந்த மோகம் அதிகமாக இருக்கும் பாக்கியம் சூரியனும் குருவும் ஒரு கட்டத்தில் ஒன்னா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன் இவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்து ஈஸியா வந்துடும் இவங்க அப்பா தாத்தா சொத்து மட்டும் இல்ல இவங்க மாமனார் சொத்து இவருக்கு வந்துடும் அது இன்னும் பெரிய ஜாக் பாட் பாருங்க ஏன்னா இவர் கட்டுற வீட்டுல ஆண் வரிசு இல்லாம இருக்கலாம் அல்லது ஆண் வரிசு இருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து வெளியில போயிடலாம் அல்லது அந்த வீட்டுக்கு அவருக்கும் கான்டாக்ட் எல்லாம் போயிடலாம் மாமனார் என்ன செய்வார் அப்படின்னா பருவம் பேர் எழுதி வச்சிருவாரு அல்லது மனைவி பேர் எழுதி அதாவது மகப்பேர் எழுதி வச்சிருவாரு ஆட்டோமேட்டிக்கா இவர் அனுபவிச்சுட்டு பாரு அதே மாதிரி இந்த வீட்டோட மாப்பிளையா போயிடுறாங்கல்ல இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குரு சூரியன்ரு அங்கேயே போய் ஒரு வேலை வரைக்கும் போகாம அங்க உக்காந்துகிட்டு ஜம்மு அவரு ஜம்முன்னு இருப்பாரு ஆனா அவருக்கு நிம்மதியா இருக்காத இல்லையான்னு தெரியாது ஆனா மாமனார் சொத்தை அல்லது தன்னுடைய மூதாளர்கள் சொத்தை அருமையாக உட்கார்ந்து சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அப்படியே காலத்தை ஓட்டிட்டு போயிடக்கூடிய அமைப்புல யாருக்கு இருக்கு அப்படின்னா சூரியன் குரு சுக்ரன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஏதாவது வகையில வந்து சேர்ந்துருது ஓகே ஒரு சில பேர் நல்ல சொத்து வாங்குவாங்க சார் அமோகமா வாங்கிக்கிட்டே இருப்பாங்க அசால்ட்டா அவங்களுக்கு அந்த பிராப்தம் இருந்துகிட்டே இருக்கும் ஆனா அவங்களால அந்த வீட்ல இருக்க முடியாது அவங்க ஆனா கஷ்டம்லாம் பட மாட்டாங்க பட் வாடகை வீட்ல இருப்பாங்க ஆனா அந்த டியூ கட்டுறதுக்கு கஷ்டப்படுற கேட்டகரின்னு ஒண்ணு இருக்கும் அதெல்லாம் எப்படி இந்த இரட்டப்பட ராசி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா காலபுரத்துவத்துக்கு இரட்டப்பட ராசியில அதாவது ரிஷபம் கடகம் கண்ணி இந்த மாதிரி விருச்சம் இந்த மாதிரி கெட்டப்படை ராசி இருக்கு வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா கனவு வீடெல்லாம் கட்டுறாங்க பிரம்மாண்டமாக வீடு கட்டுறாங்க ஆனால் அவங்க அங்கே இருக்கிறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும் வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒற்றைப்படை ராசி இருக்கிறவங்களில் வீடு கட்டி அவங்க கஷ்டப்பட்டாலும் வீடு கட்டிடுறாங்க அதுலேயே ஏதோ ஓட்டிடுறாங்க ஆனால் இவங்க வீட்டை கட்டிவிட்டு அதில் இருக்க முடியாமல் வெளியில் போய் தங்கிக்கிட்டு இந்த வாடகை காசை வாங்கி வேறு பக்கம் வாடகை கொடுத்துட்டு இருப்பாங்க இவங்களுக்கு அப்படி அமைஞ்சிருது அப்போ இந்த வீட்டில் நேர்களை பாக்குறவங்க என் வீட்டில் இரட்டைப்பட ராசி தான் நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு கழிவு ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க அப்படி இல்லை அவங்க வீட்டில் யாராவது ஒற்றப்பட ராசி ஒருத்தர் இருந்தா கூட போதும் அவங்க அந்த வீட்டில் இருப்பாங்க சரிங்களா மிக்க மகிழ்ச்சி சார் நன்றி வணக்கம்